அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. தினமும் ஓர் இறைவசனம் சரியான அரபி உச்சரிப்புடன் அந்த வசனத்தினுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து இனிய ஒரு கல கலவையாக வெறும் இரண்டு நிமிடத்தில் உங்கள் சிந்தனைக்கு, உங்கள் பார்வைக்கு, உங்கள் கவனத்திற்கு நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை செயல்படுத்துவதற்குமான ஒரு ஒரு அற்புதமான தொடர் இறையருளால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரபி உச்சரிப்புகள் தவறினால் என்னவாகும்? அர்த்த சிதைவு ஏற்படும். வெறும் வார்த்தைகள் மூலமாக அந்த மொழியை பேசுகின்ற பொழுது அர்த்த சிதைவு ஏற்பட்டால் அது ஒரு பெரிய பாரதூரமான விஷயமாக அமையாது. அதே நேரத்தில் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன், எந்த குர்ஆனை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமோ, எந்த குர்ஆனை ஓதுவதற்கான ஆர்வத்திலே இருக்கிறோமோ, ஓதிக்கொண்டிருக்கிறோமோ, இந்த குர்ஆன் ஓதுகின்ற பொழுது இது அரபி மொழியிலே இருக்கிறது. குர்ஆன் ஓதுகின்ற பொழுது அந்த மொழியை உச்சரிக்கின்ற விதத்தில் உச்சரிக்காவிட்டால் நிறைய அர்த்த சிதைவுகள் ஏற்படுகிறது, கருத்து பிழைகள் ஏற்படுகிறது. இது தவறா என்று பார்த்தால் திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் அறியாமல் ஓதிவிட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் கிருபையாளன். அதே நேரத்திலே இது போன்று ஓதுவதற்கு முயற்சி செய்யாமல் தொடர்ந்து பிழையாக ஓதிக்கொண்டிருப்பது என்பது தவறு. அதையும் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எதை வைத்து இதை நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், குர்ஆனிலே ஒரு வசனம் இப்படி உண்டு, ஒரத்திலில் குர்ஆன தர்தீல, குர்ஆனை திருத்தி நிதானமாக ஓதுவீராக என்ற கருத்து இந்த வசனத்தை வசனத்திலே பொதிந்திருக்கிறது. திருத்தமாக ஓதுதல் என்று சொன்னால் பிழை இல்லாமல் ஓதுதல், உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டிய விதத்தில் உச்சரிக்க வேண்டும். அதை தவறுகின்ற பொழுது அது திருத்தத்திற்கு மாற்றமாக அமைந்து விடுகிறது. ஒரு வகையில் பார்த்தால் குர்ஆனினுடைய போதனைக்கு இது மாற்றமாக இருக்கிறது. ஆகையால் அன்பு உறவுகளே, உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரிந்தால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த மனனமிட்ட நீங்கள் சூறாக்களை யாரிடத்திலாவது பள்ளி இமாமிடத்தில் ஓதி பா ஓதி பார்த்து அதை சரி செய்து கொள்ளுங்கள்.
உங்கள் வாயில் வரவில்லை என்றாலும் சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை பார்க்கிறான். அல்லாஹ் மிகப்பெரியவன். அதே நேரத்தில் அலட்சியமாக திரும்ப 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 அறுத்த சிதைவை ஏற்படுத்துகின்ற, பிழைகளை ஏற்படுத்துகின்ற அந்த அரபி உச்சரிப்புகளை முறை தவறி உச்சரிக்காதீர்கள். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் பொதுவானவன். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.